சேமனை இதுவரையில் நான் காணவில்லை. காரணம், இந்த மழைக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன்னா இதுவரை இல்லை, களுவாஞ்சிக்குடி மட்டும் இல்லை, நம்மளோட பிரதேச சபை இது புறநீரானிலிருந்து குருக்கள் மரம் வரையும் இரவும் பகலும் பார்க்காம இந்த வேலை செய்கிறதா எவராலையும் முடியாது. துடிப்புள்ள ஒரு துடிப்புள்ள ஒரு சேமனடியோடாக இப்படி இல்லை, இதாம படிப்புள்ள துடிப்புள்ள இப்படியான ஒரு ஆளை ஒரு தம்பி, எந்த எனக்கு தம்பி மாதிரி தான் அவர். அப்படியான நான் இதுவரை இதை காணவில்லை. கட்டித்தனம் இருக்குது. சிலர் கதைப்பாங்க, அவருக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது. ஆனால் அவரை போல விவேகமும் இதுவும் ஒரு சரித்திரம் படைத்தவர். அறிவாளியை விட, ஒரு பெரிய ஒரு அறிவாளியை விட அவருக்கு இருக்க அறிவு ஒருவருக்கும் இல்லை என்று என்ன பொறுத்தவில்லை. ஏன் என்று சொன்னால், நான் அந்த காலத்திலிருந்து தமிழரசு கட்சியை காலத்தில் எனக்கு தான் வந்தவர். தமிழரசு கட்சியை பிரதேச சபையை கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவனோட முந்தியன்னு சொன்னவர். முந்தி மேடையில் ஏறணும்னு சொன்னவர் அவர் தான். அப்படியாப்பட்ட என்னோட பாசமுள்ள ஒரு தம்பி அவர். எனக்கு இரக்கமான ஒரு தம்பி தான் அவர். இதை பற்றி வேறு என்ன சொல்ல போகிறோம்? இந்த மழைக்காரன் வருவாங்களா வெட்டுறதுக்கு? எந்த வருவான் இந்த மலைக்குள்ளே? எவனும் வர மாட்டான். கட்டித்தனம் இல்லைண்ட கட்டித்தனம். இது நான் மறக்க ஒரு மக்கள் மறக்கல அவர். இப்போ இந்த முறை பிரதேச சபையில் இருந்தாலும் கூட அடுத்த முறை மறக்கக்கூடாது. இந்த மக்கள் வட்டி பிரதேச மக்கள் எவரும் மறக்கக்கூடாது என்பதுதான் இந்த இது. ஒரு சேமன் அறிக்கை. அவர் அடுத்த வரும் காலத்தில் ஒரு மாகாண சபை ஒரு உறுப்பினர் மட்டுமில்லை, அவர் மாகாண சபையில் ஒரு இதாக வரலாம், அப்படியான இருக்குது. அது மட்டுமில்லை, வருங்காலத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடிய சத்தியம் இதற்கு இருக்குது. இதில் அந்த அளவு கட்டித்தனம் இருக்கு, கட்டித்தனம் இருக்குது, துடிப்புள்ள துடிப்பு மிச்சம் கட்டித்தனமாக இருக்குது. வேறு யாரும் செய்ய இயலாத விஷயத்தில் அவர் செய்வார். நேற்று முன்னாள் சொன்னேன், அந்த லைட்டை போட்டுட்டு போ தம்பி என்று. உடனடியாக காலையில் உடனடியாக லைட்டை போட்டுட்டு போயிட்டார். அதை பாராட்டத்தக்க விஷயம். வாங்க.